இந்த காணொளியை காணும் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமைய எனது வாழ்த்துக்கள்.
இன்றைக்கி நான் தக்காளி பூண்டு சட்னி தான் செய்ய போகிறேன். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. சட்னி செய்யறதுக்கு 5 தக்காளி 7 பல் பூண்டு எடுத்திருக்கேன். தக்காளியை சின்ன சின்ன துண்டாக நறுக்கி வச்சுருக்கேன். 5 காஞ்ச மிளகா, 5 பெடிகை சில்லி எடுத்திருக்கேன். கலருக்காக பெடிகை சில்லி எடுத்திருக்கேன். இப்போ ஒரு வாணலியில் ஒரு கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கலாம். முதல்ல ஒரு 2 துண்டு பெருங்காயம் போட்டுக்கலாம். கட்டி பெருங்காயம் இல்லைன்னா நீங்கள் அப்புறமா தூள் பெருங்காயம் கூட சேர்த்துக்கலாம். 3 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டிருக்கேன். உளுத்தம்பருப்பு கோல்டன் கலர் வரணும். கோல்டன் கலர் வந்துடுச்சு. பூண்டு போட்டு வதக்கலாம். பூண்டு லேசாக வதங்கினதும் காஞ்ச மிளகா போட்டு வதக்கிக்கலாம். அது லேசாக வதங்கினதுக்கப்புறமா தக்காளி போட்டு வதக்கலாம். தக்காளி நல்லா வதங்கணும். உப்பு ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்துக்கலாம். சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு எடுத்தால் போதும். ஒரு துண்டு தேங்காவை பொடியை நறுக்கி வச்சுருந்தேன், அதையும் போட்டுக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி போட்டுக்கலாம். போட்டுட்டு அதை வதக்கிக்கலாம். சும்மா ஒரு நிமிஷம் பெரட்டுனா போதும். கடைசியாக ஒரு கைப்பிடி அளவுக்கு உடச்சக்கடலை போட்டுக்கலாம். அதை லேசாக வதக்கிட்டு வெல்லம் ஒரு சின்ன துண்டு அளவுக்கு போட்டு ஒரு கலரு கலரிட்டு அடுப்பை நிறுத்திடலாம். ஆறட்டும், மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ ஆறடிச்சு மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சாச்சு. இப்போ நம்ம வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ மாற்றியாச்சு. கடுகு உளுந்து தாளித்து சட்னியில் சேர்த்துக்கலாம். இப்போ தாளிப்பு கரண்டியில் அரை கரண்டி எண்ணெய் ஊற்றி கடுகு 1/4 டீஸ்பூன், உளுந்து 1/4 டீஸ்பூன், கறிவேப்பிலை கொஞ்சம் போட்டு தாளித்து நம்ம சட்னியில் ஊற்றிக்கலாம். இந்த சட்னி இட்லி தோசைக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த காணொலியை பார்த்த அனைவருக்கும் என் நன்றிகள்.